உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றார். அதிலே சிறிதளவும் ஐயப்பாடு இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஓம் வக்ரதுண்டாய ஹீம் என்பதுதான் சடாட்சர மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரித்து விநாயகரை வணங்கினால் பகைவரை எளிதாக வென்றுவிடலாம் என்று விநாயகர் புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/7/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 26வது நாள், சுப மிகுத்த தினம். சிதம்பரம் சிவபெருமான் பவனி, ராமநாதபுரம் கோதண்ட சுவாமி சேஷ வாகனத்தில் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி சதுர்த்தி காலை 8:31 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் காலை 11:20 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம் திரு ஓணமாகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஜோதிட சிறு குறிப்பை நாம் காணலாம். லக்ன பாவத்தை பார்த்தோம். இப்பொழுது இரண்டாம் பாவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினத்திலே நீங்கள் பிறக்கும் பொழுது அல்லது இன்னொருவர் பிறக்கும் பொழுது குறிப்பிட்ட கிரகங்கள் இரண்டாவது பாவத்திலே இருந்தால் அதற்கான பரிகாரங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக முக்கியமான ஒரு நிலையிலே இப்பொழுது பார்த்து வருகிறோம். இரண்டாவது வீட்டிலே சூரியன் இருந்தால் ஏராளமான பண செலவு ஏற்படும். கடன் தொல்லையால் கஷ்டப்படலாம். இருக்கின்ற சொத்துக்கள் கைவிட்டு போகலாம். சொந்தக்காரர்களின் அவமதிப்புக்கு ஆளாகலாம். இன்னும் சிலருக்கு கண்ணில் தொந்தரவு ஏற்பட்டு ஆபரேஷன் செய்ய வேண்டியது இருக்கும். இதற்கு உண்டான பரிகாரம், விடிய காலையிலே சூரியன் உதிக்கும் முன்பு எழுந்து சிவப்பு நிற உடை அணிந்து சூரியனை நோக்கி தியானம் செய்து தாமிர பாத்திரத்தில் உள்ள சுத்தமான நீரை சூரியன் உதிக்கும் வரை முன் வைத்திருந்து சூரியன் உதித்த பிறகு அந்த தாமிர பாத்திரத்தில் உள்ள நீரினை வெறும் வயிற்றில் உண்டு வந்தால் போதுமானது. இரண்டாவது வீட்டிலே சந்திரன் இருந்தார். எடுத்த காரியங்கள் பல நெருங்கி வருவது போல இருக்கும். கடைசி நிமிஷத்தில் தடை வந்துவிடும். இதனால் குடும்பத்திற்கு பல விதத்திலும் பொருளாதார இழப்பு வரக்கூடும். பண நஷ்டம் என்று சொல்வதை விட சொத்துக்களை தகுந்த விலைக்கு விற்க முடியாமல் போகலாம். இதுவும் ஒரு வகையான தோஷம்தான். இதற்கு உண்டான பரிகாரம், காரிய தடை நீங்க வேண்டும் என்றால், காரிய சித்தி அடைய வேண்டும் என்றால் வட மேற்கு திசையில் அமர்ந்து அம்பாளை தியானம் செய்வது நல்லது. குல தெய்வத்திற்கு குங்கும அர்ச்சனை செய்து 5 சுமங்கலிகளுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. நெய் விளக்கு ஏற்றி துர்க்கையை பூஜிக்கலாம். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் இருந்தார். சொந்த வீட்டில் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த அருமையான பொருட்கள் காணாமல் போகலாம் அல்லது உடைந்து நாசம் அடையலாம். நடு வழியிலே திருட்டு போவதும் உண்டு. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஈடுபட்டவர்களுக்கு அதனால் பாதிப்பு உண்டாகலாம். அரசாங்க அதிகாரிகளோடு சண்டை போட்டு மனம் கஷ்டப்படுத்திக் கொள்ளும் அளவிற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். எதிர்களின் கோபத்துக்கு ஆளாகவும் அவஸ்தைப்படவும் நேரிடலாம். இதற்கு உண்டான பரிகாரம், கந்த சஷ்டி கவசத்தை தினமும் 3 முறை காலையிலே சொல்வது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன் மனதை பட்டதை சட்டென்று சொல்லாமல் இருப்பது நிறைய நஷ்டங்களை தவிர்க்க முடியும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் முருகன் கோயிலுக்கு சென்று விபூதி அபிஷேகம் செய்துவிட்டு பிறகு முடிவு எடுப்பது நல்லது. இப்படிப்பட்ட இந்த இரண்டாவது இடத்திலே எந்த கிரகங்கள் இருந்தால் எந்த விதமான பலன், அதற்கு உண்டான பரிகாரம், இதை அறிந்து தெரிந்து புரிந்து நீங்கள் பிறரை வழி நடத்தும் பொழுது அவர்களுக்கு மட்டும் நல்லது செய்யவில்லை, உங்களுக்கும் நீங்கள் நல்லது செய்து கொள்கின்றீர்கள் என்பதை நினைவிலே நிறுத்தி, முடிந்தால் இந்த பரிகார குறிப்புகளை ஒரு நோட்டு புத்தகம் வைத்துக்கொண்டு குறிப்பெடுத்து பிற்காலத்தில் உங்களுடைய ஜாதகத்தையோ அல்லது மற்றவருடைய ஜாதகத்தையோ ஆராய்ச்சி செய்யும் பொழுது இது பல விதத்திலே உங்களுக்கு நன்மை செய்து உதவி செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் வழிகாட்ட வேதத்தின் கண் என்று அழைக்கப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரம் உதவி செய்யும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தின பலனின் தலைப்பு என்னவென்றால், குரு பகவானின் பிற்போக்கு நகர்வார், அதாவது ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்படுகின்ற வக்ரத்தால் இன்னும் ஒரு வருடம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் ராஜா மாதிரி இருக்க போகிறார்களாம். நவ கிரகங்களில் குரு பகவான் தேவகுரு என்று அழைக்கப்படுகிறார். மகிழ்ச்சி மற்றும் துக்கங்களின் வளர்ச்சி, அமைதி மற்றும் அறிவு, சந்ததி, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் போன்ற வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமான மகிழ்ச்சிக்கு குரு பகவான் ஒருவரே காரணம். ஜாதகத்தில் குரு சரியான இடத்தில் இருந்து விட்டார் அவர்களின் குழந்தைகள் உயர்கல்வி, வெளிநாட்டு பயண சந்திப்பு, வியாபாரத்தில் உயர்வு, புகழ், சமூகத்தில் அங்கீகாரம் பெறுவார். எனவே குரு என்று அழைக்கப்படுகின்ற இந்த வேழனின் ராசி மாற்றங்கள் மற்றும் நேரடி மற்றும் சாய்ந்த இயக்கங்கள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்திலே குருவின் நிலை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்பொழுது குரு சுக்கிரனின் அடையாளமாக திகழ்கின்ற ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். வியாழன், அதாவது குரு, இந்த ராசியிலே 2025 வரை இருப்பார். ஆனால் அக்டோபர் 9ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து வியாழன் சஞ்சாரம் தொடங்குகிறது. வியாழனின் பிப்ரவரி 2025 வரை, அதாவது கிட்டத்தட்ட 4 மாதங்கள் இவர் ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்பட்ட வக்கர நிலையை அடைந்து சஞ்சாரம் செய்வார். இது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். அதே சமயம் வேறு சில ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. மேஷ ராசியிலே குரு வக்ர சஞ்சரிப்பால் யாருக்கு லாபம் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே dhanusu.
dhanusu ராசியில் பிறந்தவர்கள் வியாழனின் வக்கர சஞ்சாரத்தால் நன்மை அடைவார். இந்த ராசிக்கு 6வது வீட்டிலே வியாழன் சஞ்சரிக்கிறார். dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீண்ட காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் தன்னம்பிக்கை மேம்படும் மற்றும் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். எதிர்பாராத நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சி சாத்தியமாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வேலையில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்படும். இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்ல காலமாக இருக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசியிலே குரு பகவான் 12வது வீட்டிலே சஞ்சரிக்கின்றார். மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக வாழ்க்கையில் நல்ல பலன்களை அனுபவிக்கும் காலம் இது. எல்லா துறைகளிலும் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சமூகத்தில் அவருடைய அந்தஸ்தும் மதிப்புக்கும் வரவேற்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கள் முழு ஆதரவை பெறுவார். குரு பகவானின் ஆதரவால் இலக்குகளை அடையலாம். புதிய வருமான ஆதாரங்கள் குவியும். இதன் மூலம் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். அடுத்தது கடக ராசிக்காரர். வியாழன் சஞ்சாரம், அதாவது குருவின் சஞ்சாரம் சாதகமான பலனை அளிக்கப் போகிறது. உங்களின் நீண்டகால துன்பங்களுக்கும் கஷ்டங்களும் தீரும். நீங்கள் கடனாக கொடுத்த பணம் திரும்பி கிடைக்கும். உயர் கல்விக்கான உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். அதுபோலவே வெளிநாட்டு பயணம் உங்கள் கனவாக இருந்தால் அதுவும் விரைவில் நிறைவேறும். ஆன்மீக விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நியாயமான காரணங்களுக்காக பணம் செலவிடும். வாழ்க்கையில் திருப்தி பெறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்பதை மனதிலே உள்வாங்க வேண்டும். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே rasipalan மற்றும் தினப்பலன் வெளியிடப்படுகிறது. அதனுடன் ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு அருமையான பகுதி இணைக்கப்பட்டு மற்றவர்களுக்காக ஜோதிடத்தை வழிகாட்டவும் அவர்களை பற்றி அவர்கள் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அதற்கு உண்டான பரிகாரங்களை தெரிந்து கொள்வதற்கும் இந்த பகுதி உங்களுக்கு உதவி செய்யும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் இதுவரையிலே நான் சொல்லுகின்ற கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட வழிகாட்டுதல், வாஸ்து ரீதியான வழிகாட்டுதல், எஞ்சோதிட வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பலன்களையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். திடீர் செலவுகள் கையிருப்பை கரைக்கும். உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். போராடி வெல்லுகின்ற நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் செலவுகள் கையிருப்பை கரைக்கும். உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும் நாள். போராடி வெல்லுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும்.
சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் விறுவிறுப்பாக நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகளை தகர்த்து எறியலாம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதும் லாபமும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகளை தகர்த்து எறியலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணிகளிலே கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். பங்குதாரர்களால் வீண் செலவு ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணியில் கவனமாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினரிடம் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார். வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாய் இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாய் இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மிக முக்கியமான முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரருடைய ஆதரவு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிற்பகலுக்கு மேல் முக்கிய முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படும். உங்கள் முயற்சிக்கு பங்குதாரருடைய ஆதரவு கிடைக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். அப்படி செய்வார்கள் என்றால் மேலும் அவர்கள் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை குறையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வாராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வாராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.